தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். கட்சி காலியாகின்றது என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். கட்சி காலியாகின்றது என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். திமுக கூட்டணியில் உள்ள ஒரு மிக முக்கியமான ஒரு கட்சியை காலியாகிறது. ஆம், மதிமுக. 1993ஆம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்ட இந்த கட்சி தற்பொழுது கழுதை தேய்ந்து கட்டெரும்பான கதையாக மாறிவிட்டது. வாரிசு அரசியலை எதிர்த்து புதிய கட்சி ஆரம்பித்த வைகோ தற்பொழுது தன்னுடைய வாரிசையே கட்சிக்கு தலைவராக கொண்டு வந்துள்ளார். இந்த சூழ்நிலையில் துரை வைகோ மற்றும் வைகோ செயல்பாடுகளால் அதிருப்தி அடைந்தவர்கள் கட்சியிலிருந்து விலகி தாய் கழகமான திமுகவில் இணைய சிக்னல் கொடுத்தனர். ஆனால் அறிவாலயம் தலையசைக்கவில்லை. மதிமுக திமுகவின் கூட்டணி கட்சியாக இருப்பதால் மதிமுகவினர் திமுகவில் சேர்ந்தால் வைகோவிற்கு சங்கடத்தை ஏற்படுத்தலாம் என்று கருதி அறிவாலயம் பச்சை கொடி காட்டாமல் இருந்து வந்தது. தற்பொழுது அறிவாலயம் பச்சை கொடி காட்டிவிட்டது. மதிமுகவினர் சமீபத்தில் செந்தில் பாலாஜி முன்னிலையில் திமுகவில் இணைந்தனர். தற்பொழுது சாறை சாறையாக அவர்கள் மதிமுகவில் இணைய ஆரம்பித்துள்ளனர். அதாவது மதிமுகவில் இருந்து விலகி திமுகவில் இணைய ஆரம்பித்துள்ளனர். ஒவ்வொரு மாவட்டத்திலும் இந்த நிகழ்ச்சி நடைபெறுகிறது. ஆக ஒவ்வொரு மாவட்டத்திலும் உள்ள மதிமுகவை சார்ந்தவர்கள் திமுகவில் இணைய ஆரம்பித்துள்ளார்கள். ஏற்கனவே மதிமுகவில் ஒரு மாவட்டத்துக்கு 50 பேர் கூட கிடையாது கட்சி தொண்டர்கள். ஆக கட்சி முற்றிலும் காலியாக ஆரம்பித்து விட்டது. வைகோ வருகிற தேர்தலில் திமுக கூட்டணியை விட்டு வெளியேறி பாஜக கூட்டணியில் இணைவார் என்று பேசப்படுகின்ற சூழ்நிலையில் திமுக பச்சை கொடி காட்டியுள்ளது. மதிமுகவை சார்ந்த தொண்டர்கள் பலர் திமுகவில் இணைய ஆரம்பித்துள்ளனர். இது வைகோவுக்கு அதிர்ச்சியை கொடுத்துள்ளது. வைகோவும் துரை வைகோவும் இதனை எவ்வாறு சமாளிக்கப் போகிறார்கள் என்பது தெரியவில்லை. அவர்கள் திமுக கூட்டணியில் நீடிக்க விரும்பவில்லை. ஏனென்று சொன்னால் திமுக கூட்டணியில் இருந்தால் கடந்த முறை போட்டியிட்ட தொகுதிகளை விட குறைவான தொகுதிகள் தருவார்கள். ஆகவே பாஜக கூட்டணிக்கு செல்லலாம் என்று வைகோ முடிவு செய்துள்ளார். பாஜக கூட்டணிக்கு மதிமுக செல்லலாம் என்ற காரணத்தால் மதிமுகவை சார்ந்தவர்களை திமுக தன்னுடைய கட்சிக்கு இழுத்து வருகிறது. இதனால் மதிமுக காலியாகின்றது.